சிவாய நம. எல்லாருக்கும் வணக்கம். கடவுளோட அனுகிரகத்தாலையும் ஆசீர்வாதத்தாலையும் எல்லாரும் நல்லா இருக்கணும். இன்னைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ஆஷாட நவராத்திரி சப்த கன்னிகளில் அஞ்சாவது கன்னியான வாராகி அம்மனுக்காக நம்ம இருக்கக்கூடிய விரதம். இதை வந்து ஆஷாட நவராத்திரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ஒன்பது நாள் இந்த நவராத்திரி நம்ம கொண்டாடுவோம். அந்த நவராத்திரிக்காக நான் என்னென்ன முன்கூட்டியே வந்துட்டு எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சேன் அப்படின்றத வீடியோவாக பார்த்துக்கிட்டே வந்து ஒரு பயனுள்ள உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு தகவலை நான் சொல்கிறேன். இது வந்து யார் சொன்னது அப்படின்னா, கோவிலில் பூஜை பண்ணக்கூடிய ஐயர் தான் வந்துட்டு சொன்னது. அது என்ன அப்படின்னா, நிறையா பேருக்கு ஒரு பெரிய கனவே வந்து நம்ம சொந்த வீடு வாங்கிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான். நிறைய பேருக்கு சொந்த வீடு இருக்கும், ஆனால் வந்து கடன் தொல்லை ஜாஸ்தி இருக்கும். வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மாதிரி பிரச்சனைகள் நிறையா வீட்டில் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மாதிரி விளக்கு ஏற்றி வச்சு பாருங்களேன், உங்களோட பிரச்சனைகள் குறையிறத நீங்களே கண் கூட பார்ப்பீங்க. சொந்த வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த சொந்த வீடு கட்டக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுப்பாரு இறைவன். சொந்த வீடு இருக்குது, நம்ம நம்மளுக்கு கடன் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த கடன் குறையிறதுக்கான வழிகளையும் தொழில் முன்னேற்றத்தையும் வருமானத்தையும் அதிகரித்து கொடுப்பாங்க. ஆனால் ஒரு விஷயம், எந்த ஒரு பூஜை பண்ணாலும் முழு நம்பிக்கையோட நீங்கள் பண்ணணும். இந்த பூஜை பண்ணுறதுனால கண்டிப்பாக என்னோட பிரச்சனை தீந்துரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனையானது தீரும். என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, நீங்கள் விளக்கேற்றுறீங்கல்ல, காமாட்சி விளக்கோ லக்ஷ்மி விளக்கோ கஜலட்சுமி விளக்கோ எந்த விளக்காக இருந்தாலும் அந்த விளக்கை எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா சுத்தம் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த விளக்கில் நீங்கள் வந்து மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது எப்படி வைக்கணும் அப்படின்னா, விளக்கோட மேல் பகுதி, அந்த மேல் பகுதியிலிருந்து நீங்கள் வந்து பொட்டு வைக்க ஆரம்பிக்கணும். விளக்கோட அந்த கூர்மையான பகுதியில் ஃபஸ்ட்டு வைங்க. அப்புறம் அம்பிகையோட நெற்றியில், அப்புறம் அம்மனோட அந்த தாலி, அது பிறகு ரெண்டு சைடு இருக்கக்கூடிய கைகளில், அப்புறம் விளக்கு எரியக்கூடிய ரெண்டு பக்கவாட்டுலையும் வைக்கணும். விளக்கு நிற்கக்கூடிய அந்த ஸ்டாண்டில் மூன்று இடத்துல வைக்கணும். அப்புறம் அந்த எந்த அந்த விளக்கை வந்து எந்த தட்டில் வைக்கிறீங்களோ அந்த தட்டில் அஞ்சு இடத்துல வந்து நீங்கள் மஞ்சள் குங்குமம் வைக்கணும். இந்த மாதிரி வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதன் மேல் பகுதியில் வாசனையான மலர்கள், வெண்ணிற மலர்களாக இருந்தால் ரொம்பவுமே நல்லது. அதை எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நெல்லெண்ணெய்னாலும் சரி, நீங்கள் நெய்யினாலும் சரி ஊற்றிட்டு திரி போட்டு எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஒரு அஞ்சு ரூபாய் காயினை விளக்கோட அடிப்பகுதியில் வச்சுட்டு அதுக்கு மேலே அட்சதை அட்சதையை எடுத்து கையில் வச்சுட்டு நீங்கள் சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றத அந்த இறைவன்கிட்ட சங்கல்பம் பண்ணிவிட்டு அந்த அட்சதையை அந்த அஞ்சு ரூபாய் காயின் மேலே போட்டு அதுக்கு மேலே நீங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்க விளக்கை வச்சு தினமும் விளக்கேற்றி வாங்க. எப்போ வாரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லை ரெண்டு வாட்டியோ நீங்கள் விளக்கை வந்து சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா, சுத்தம் பண்ணும்போது அந்த நாணயங்களை எடுத்து நீங்கள் உண்டியலில் போட்டுட்டு புது புது அடுத்தடுத்து புது புது நாணயங்கள் தான் நீங்கள் வைக்கணும். இது வந்து சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க செய்ய வேண்டியது. சொந்த வீடு இருக்குது, ஆனால் என்ன கடனாக இருக்குது, வீட்டில் சின்ன சின்ன சண்டைகள் வருது அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறீங்க அப்படின்னா அந்த அஞ்சு ரூபாய் காயினை எங்கே போடணும் அப்படின்னா விளக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிருக்கோம் இல்லைங்களா, அந்த எண்ணெய்க்குள்ளே அந்த அஞ்சு ரூபாய் காயினை போடணும். எண்ணெய்க்குள்ளே அந்த அஞ்சு ரூபாய் காயினை போடுறதுக்கு முன்னாடி கையில் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி கடன் தொல்லை நீங்களும் எப் எப்படி வந்து இந்த ஒளியானது வீட்டில் எல்லா இடத்துலையும் பிரகாசமாக தெரியுதோ அதே மாதிரி எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன சண்டைகள், சச்சரவுகள், கடன் தொல்லை எல்லாமே நீங்கி எங்களோட வீட்லையும் இந்த ஒளிமயமான வாழ்க்கை வந்து நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு அந்த அஞ்சு ரூபாவை அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு நீங்கள் தீபம் ஏற்றி வைங்க. அடுத்து நீங்கள் வந்து அந்த தீபத்தை சுத்தம் பண்ணுறீங்களா, அடுத்த வாரம் சுத்தம் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த அஞ்சு ரூபாய் காயினை எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து நீங்கள் போடுறது புது காயினை தான் போடணும். இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே நீங்கள் வர வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட கடன் தொல்லை நீங்கும். சொந்த வீடு வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சொந்த வீடு வாங்க முடியும். வீட்டில் அமைதி, நிம்மதி, சந்தோஷம், லக்ஷ்மி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். இது வந்து நீங்கள் நம்பிக்கையோட பண்ண பண்ண உங்களோட வீட்டில் வந்து பல மாறுதல்கள், மாற்றங்கள் ஏற்படுறத உங்களால் கண் கூட பார்க்க முடியும். இதை செய்து பாருங்க. கண்டிப்பாக சொந்த வீடு வாங்கணும் அப்படின்றவங்க சொந்த வீடு வாங்கலாம். உங்களுக்கு வந்து கடன் தொல்லை இருக்குது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, அதெல்லாம் நீங்கணும் அப்படின்றவங்க இது மாதிரி பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களோட பிரச்சனையெல்லாம் நீங்கும். ஒரு சிலர் இருக்காங்க, என்ன அப்படின்னா இந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணால் கடவுள் வந்து அப்படியே வந்து நம்மளுக்கு சொந்த வீடு கொடுத்துருவாங்களா, காசு பணம் கொடுத்துருவாங்களா அப்படின்னு கேட்குறவங்க சிலர் இருக்காங்க, இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த பூஜை பண்ணுறதுனால நம்மளுக்கு ஏன் வந்து நம்மளுக்கு இதெல்லாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பூஜை பண்ணும்போது நம்மளோட வீட்டில் நேர்மறை எண்ணங்கள் அதிகரிக்கும். உங்களோட எண்ணங்கள் நல்லா இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, நம்ம வேலை செய்யணும், நம்ம சம்பாதிக்கணும், நம்மளை இகழ்ந்து பேசுகிறவங்க முன்னாடி நம்ம நல்லபடியாக வாழ்ந்து காட்டணும், நம்ம குழந்தைகளை நல்வழிப்படுத்தணும், நாலு பேர் மாதிரி நம்ம சொந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்ற எண்ணங்களை வந்து தூண்டும். அப்போ தூண்டும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் வேலைக்கு போகிறீங்க, சம்பாதிக்கிறீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக பணம் வரப்போகுது. ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் வந்து நீங்கள் செய்துக்க போகிறீங்க. அதுதான் நிதர்சனமான உண்மை. இன்னொன்று உங்களுக்கு புரிகிற மாதிரி நான் சொல்கிறேன். எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுதாங்க. நம்மளோட எண்ணங்கள் நல்லபடியாக இருக்கும்போது, நேர்மறை எண்ணங்களாக இருக்கும்போது அந்த எண்ணங்கள் நிறைவேறதுக்கு இந்த பிரபஞ்சமானது நம்மளுக்கு உதவி பண்ணும். அப்போ நம்மளோட எண்ணங்கள் வந்து நம்ம நல்ல விஷயத்தை நோக்கி வைக்கிறோம் அப்படின்னா அந்த பிரபஞ்சம் அந்த நல்ல விஷயத்த நம்ம அடைகிறதுக்கு நம்மளுக்கு உதவி பண்ணும். அதே இது உங்களோட எண்ணங்கள் கெட்ட எண்ணங்களாக இருந்தது அப்படின்னா அந்த கெட்ட எண்ணத்தையும் அடைகிறதுக்கு அந்த பிரபஞ்சம் உதவி பண்ணும். அந்த பிரபஞ்சத்துக்கு அவ்வளோ சக்தி இருக்குது. இந்த பிரபஞ்சம் நம்ம நல்லது கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க, கெட்டது கேட்டாலும் அவங்க கொடுப்பாங்க. அப்போ நம்மளோட எண்ணங்கள் நல்லதாக நம்ம வச்சுக்கணும் அப்படின்னா வீட்டில் நம்ம சின்ன சின்ன பூஜைகள் பண்ணுறது நம்மளுக்கு இன்னுமே வந்து நம்மளோட எண்ணங்களை வந்து தூய்மையாக்கும், நேர்மறை எண்ணங்களை தூண்டும். அதனால தான் நம்ம வந்து வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பரிகாரத்தை நீங்கள் வீட்டில் செய்து பாருங்கள், கண்டிப்பாக நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். நம்பி பண்ணுங்கங்க, கண்டிப்பாக நடக்கும். சரிங்களா? அப்புறம் ஆஷாட நவராத்திரிக்கு நம்ம வீட்டில் இருக்கிற வாராகி அம்மனை அழகாக அபிஷேகம் பண்ணி அழகாக உட்கார வச்சாச்சு. பூஜைக்கு முன்னாடி நாள் வந்து வீட்டில் வந்து இருக்கக்கூடிய விளக்கு, சாமி பாத்திரம் எல்லாத்தையும் விளக்கி க்ளீன் பண்ணி வீடெல்லாம் சுத்தம் பண்ணி சூப்பராக அம்பாளை வந்து உள்ளே அழைச்சி உட்கார வச்சாச்சு. இன்றைக்கி காலை காலையில் பிரம்ம முகூர்த்தத்திலே வந்துட்டு அம்மாவுக்கு பாலும் நாட்டு சக்கரை போட்டு நெய்வேத்தியம் வச்சு மன திருப்தியாக அம்பாளை உள்ளே அழைச்சி ஆஷாட நவராத்திரி தொடங்கியாச்சு. இன்றைக்கிருந்து ஒன்பது நாள், அதாவது ஜூலை நாலாம் தேதி வரையும் வந்து ஒன்பது நாள் வந்து ஆஷாட நவராத்திரி வாராகி அம்மனுக்கு. எங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி வாராகி சிலைக்கு எனக்கு தெரிஞ்ச அளவு நான் பூஜையை பண்ணியிருக்கேன், மன திருப்தியாக பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். அந்த அஞ்சஞ்சு ரூபாய் காயின் எடுத்து வச்சிங்க இல்லைங்களா, அந்த பணத்தில் ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் பண்ணி பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் படைச்சிட்டு அதை வந்து அங்கே வரவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் பண்ணிடுங்க. இதுக்கு செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா, நம்மளோட பூஜை, இந்த வாராகி அம்மனோட பூஜை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா நம்மளோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள் கூடயும் பகிர்ந்துக்கோங்க. சிவாய நம. வாழ்க வளமுடன்.